அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கிய பயணம் நித்தம் ஒரு மேடும் நித்தம் ஒரு பள்ளமாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது பற்றிய தகவல்களை நமது வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான நகர்கள் இனி இதற்கு மேல்தான் இந்த காலகட்டத்துக்கு மேல்தான் நடைபெறும். அது நமது இன்றைக்கு மாலை அல்லது நாளை காலையில் தான் தெரியும். அதற்குள்ளால் மீடியாக்களுடைய வெஸ்டர்ன் மீடியாக்கள் சொல்லுகின்ற பல செய்திகள் என்னன்னா, முதல்ல இது வந்து ஆறாவது முறையாக எக்ஸ்சேஞ்சு நடக்குது. போராளிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ போராளிகள் மூணு பேரை விடணும்னு ஒரிஜினல் எக்ரிமெண்ட் அக்டோபர் ஜனவரி பத்தொன்பதில் கையெழுத்தான அந்த ஒரிஜினல் எக்ரிமெண்ட்டில் மூணு பேரை அவங்க இப்போ விடணும். அது லிவிங் மேல் மெம்பராக இருக்கணும். அதாவது ஹாஸ்டேஜஸில் சிலர் இறந்து போயிருக்காங்க, அந்த பாடியை இவங்க காப்பாற்றி வச்சுருக்காங்க. அது அல்லாமல் இற உயிரோடு இருக்கக்கூடிய மூணு பேரை விடணும். அப்போ ஒரு அமெரிக்கன் சிட்டிசன், ஒரு அர்ஜென்டினா சிட்டிசன், ஒரு இஸ்ரேலி சிட்டிசனை இப்போ வெளியிட்ட வெளியில் விட்றாங்க. அப்போ இந்த மூணு பேருமே எக்ரிமெண்ட் படி வர்றது தான். ஆனால் நேற்று வெஸ்டர்ன் மீடியாலாம் ட்ரம்ப்புக்கு என்ன பயந்து ஹாஸ்டேஜஸை விட்றாங்கன்னா அப்படி ஒரு பெரிய பொய்யை விற்றுக்கிட்டு இருந்தானோ, இன்னைக்கு தான் அவனுக்கு பைத்தியம் தெளிஞ்சு மூணு பேரை எக்ரிமெண்ட் படி விடுவாங்க, அதுக்கு இஸ்ரேல் முந்நூற்றி அறுபத்தொம்பது பேரை வெளியில் விடணும் அப்படின்னு. சில பத்திரிகைகள் எந்த அளவுக்கு போயிட்டுன்னா யுத்தத்தை பிரகடனமே படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சில பத்திரிகைகள் எழுத தொடங்கி விட்டது. இந்த மாதிரி நேரங்களில் எல்லாரும் மறைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரம்ப்கிட்ட நேற்று ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒரு கேள்வி ஒரு ப்ரெஸ் மீட்டில், நாளைக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க காசாவில்? அது ஹமாஸு பிபி ரெண்டு பேருமா பார்த்துக்குவாங்க. பிபின்னா அந்த வார் கிரிமினல் நெத்தன்யாகு, அவங்க பார்த்துக்குவாங்க, நான் ஒன்றும் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை அதில் அப்படின்னு ஒரே ஐடியா இஸ்ரேலில் கையை கழுவி விட்டான். அப்போ இதை மீடியாக்கள் வந்து ஹமாஸ் யூட்டர்ன் அடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. அவங்க ஒப்பந்தப்படி தான் போகிறாங்க. அடுத்தது இன்னொரு செய்தியை இடையில போட்டு குழப்புறாங்க. அது என்னன்னா, ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் கல தொடங்கும். உண்மையிலேயே அது நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு பிறகு அது இது பண்ணணும், தொடங்க வேண்டும். நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு பிறகு அது தொடங்க வேண்டும். ஆனால் அதுக்கு என்ன டெக்னிக்காலிட்டிஸ், அதனுடைய நுட்பங்கள் என்ன என்பதை அவர்கள் இப்பொழுதே பேசி முடிக்க வேண்டும். அது அடுத்த வாரத்திலிருந்து நாங்கள் தொடங்குவோம்னு ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. தோஹாலையும் கேரோலையும் இருந்து வரக்கூடிய அறிக்கைகளும் அடுத்த வாரத்தில் இருந்து அடுத்த கட்டத்தை நாற்பத்தி ரெண்டாம் நாளுக்கு பிறகு என்ன நடக்கணுங்கிறத பற்றி நாங்கள் பேசுவோம். அதை பற்றின இப்போதே அந்த பேச்சுவார்த்தை தொடங்கினாதான் அது சரியாக இருக்கும்னு அவங்களும் அறிக்கை விட்றாங்க. அப்போ ஹமாஸோட ஸ்டேட்மெண்ட்டும் தோஹாவில் இருந்தும் கேரோவில் இருந்தும், அதாவது அவங்க தான் மீடியேட்டர்ஸ், இன்னொன்று அமெரிக்கா அமெரிக்கா தான் ட்ரம்ப்பு போட்டு நித்தம் ஒரு வார்த்தையை பேசிகிட்டு இருக்காரு, அதை விட்டு பேசிகிட்டு இருக்காங்க, விட்டுருங்க. இப்போ தோஹாவும் கேரோவும் முக்கியமான மீடியேட்டர்ஸ். தோஹா தான் சென்டர். ஐக்கிய நாடு சபையில் அன்றைக்கி ஒன்றும் இல்லை.
ஆப்கானிஸ்தானில் காலில் விழுறதுக்கு தோஹாவை தான் பயன்படுத்தினாங்க கத்தரை. இஸ்ரேலு காலில் உள்ளதுக்கும் தோஹாவை தான் கை பயன்படுத்துகிறாங்க க கத்தர் நாடை. கத்தர் தான் உலகத்தினுடைய பிவோட் இப்போ. அந்த மாதிரி அவங்களே அறிக்கை விட்டாங்க, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா அந்த முதல் ஃபேஸ், ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து சுமூத்தாக முடிஞ்சிரும்ங்கிறத கேரோவும் தோஹாவும் ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்த கட்டத்தை இப்போவே பேசி முடித்தா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு. அதாவது ஒரிஜினலாக ஜனவரி பத்தொம்பது இருபது இருபத்தி ஒன்றில் கருத்துக்களை சொன்ன நடுநிலையான எழுத்தாளர்கள்லாம் என்ன சொன்னான்னா, கடைசி கட்டத்தில் தான் இஸ்ரேல் வந்து ரொம்ப தயங்கும். ஏன்னா அது கம்ப்ளீட்டாக காசா விட்டு வெளியில் வந்துடணும். அப்போ காசா வந்து இண்டிபெண்ட் பேலஸ்தீனா ஒரு பகுதியாக மாறிவிடும். அது அது ஒத்துக்கிடாது. அது ஒத்துக்கிட்டது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆனால் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க இப்போது எக்ரிமெண்ட்டில். அந்த ஜ கடை லாஸ்ட் பேஸ் நடக்குமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலன்னு எழுதியிருந்தாங்க. ஆனால் இப்போவே ட்ரம்ப் வந்து அதை கவுத்துட்டு இருக்கான். ட்ரம்ப் தான் பதினஞ்சாந்தேதி எல்லாரையும் விடணும், இவன் விட முடியாதுன்ட்டான், நீ வந்து பாரு, நீ எத்தனை பேர் போகிற பார்க்கலாம் அப்படின்னு. ஆக இந்த மீடியாக்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை கரெக்டாக சொல்லணுங்கிறதுல வெஸ்டர்ன் மீடியாவில் நிறைய குழப்பம் இருக்குது. அடுத்த கட்ட பேச்சு நிறைய பேர் என்ன எப்படி ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணான்னா, இன்னைக்கு விட வேண்டிய கைதிகளை அடுத்த அடுத்த திங்கக்கிழமையிலிருந்து திங்கக்கிழமைக்கு பிறகு அடுத்த வாரத்தில் இருந்தால் பேச தொடங்குவாங்கங்கிற மாதிரி செய்திகள் போடுகிறது. அதெல்லாம் தேவையில்லை. நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அல் ஜசீரா, அல் மயாதீன், ம மிடில் ஈஸ்ட் மானிட்டர் இவங்க எல்லாம் களத்தில் நின்று உடனே உடனே தரக்கூடிய செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். மீடியாவில் உள்ள குழப்பங்களிலிருந்து நாம் அகன்று போய் இருப்போம். இது நல்ல மாதிரியாக முடிகிறது தான் வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது இஸ்ரேல் அழிந்திருக்கிறது, அமெரிக்கா அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த பிரைம் மினிஸ்டரும் அந்த நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி ட்ரம்ப்பும் வந்து உணர்ந்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாயிருந்தவானால். அல்ஹம்துலில்லாஹ்.